மகள்.
மத்தமோ மதியமோ வைத்திடுவாரன் மகள்.
மத்தமும் மகிமமும் மத்தியும் மலை மகள்.
மற்பொரு என்றொரு இபமாகி.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
மத்தமோ மதியமோ வைத்திடுவாரன் மகள். மற்றொரு என்றொரு மதையானே.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
முத்தம்மரடவினை முப்பிடகிரி தன்னை முப்படை எழுதிய முதல்வோனே.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
மத்தமோ மதியமோ மத்தமோ மதியமோ வைத்திட மரன் மகன் மற்றொரு என்றொரு மதையானை.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
முப்பூரமேறி செய்த அச்சினி சிவரதோ.
முப்பொருள் நெறி செய்த பூரமலை மகள்.
முப்பூரம் ஏறி செய்த அச்சினி சிவரதோ.
முப்பொருள் பதி செய்த பூரமலை மகள்.
அச்சதி பொடி செய்த அதிதீரா.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
கஜமுகனி கணநாதாம் அரு செய்வாய் குணநிதியே.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
அக்குற மகளோடு
ஆமா
அக்குற மகளோடு அக்குற மகளோடு சுப்பிரமணிபடும் அச்சத முருகன் என்றொரு பெருமாளே.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
கஜமுகனே கணநாதாம் அருள் செய்வாய் குணநிதியே.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
ஓம் ஓம் கணநாதா ஓம் குருநாதா கணநாதா.
ஓம் ஓம் கணநாதா ஓம் குருநாதா கணநாதா.
ஓம் ஓம் கணநாதா ஓம் குருநாதா கணநாதா.
ஓம் ஓம் கணநாதா ஓம் குருநாதா
ஓம் ஓம் கணநாதா ஓம் குருநாதா கணநாதா.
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 அம்பிகை பாலா கணநாதா அருணா பாலா கணநாதா.
அம்பிகை பாலா கணநாதா அருணார் பாலா கணநாதா.
அம்பிகை பாலா கணநாதா அருணா பாலா கணநாதா.
அம்பிகை பாலா கணநாதா அருணார் பாலா கணநாதா.
சிவனார் பாலா கணநாதா சித்தி மூர்த்தி கணநாதா.
சிவனார் பாலா கணநாதா சித்தி புத்தி கணநாதா.
சிவனார் பாலா கணநாதா சித்தி மூர்த்தி கணநாதா.
சிவனார் பாலா கணநாதா சித்தி புத்தி கணநாதா.
முழுமுதல் பொருளே கணநாதா மூஷிக வாகன கணநாதா.
பொருளே கணநாதா மூஷிக வாகன கணநாதா.
முழுமுதல் பொருளே கணநாதா மூஷிக வாகன கணநாதா.
பொருளே கணநாதா மூஷிக வாகன கணநாதா.
ஓம் ஓம் கணநாதா ஓம் குருநாதா கணநாதா.
ஓம் ஓம் கணநாதா ஓம் குருநாதா கணநாதா.
அம்பிகை பாலா கணநாதா அருணார் பாலா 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 கணநாதா.
சிவனார் பாலா கணநாதா சித்தி மூர்த்தி கணநாதா.
சிவனார் பாலா கணநாதா சிவகுருநாதா கணநாதா.
ஓம் ஓம் கணநாதா ஓம் குருநாதா கணநாதா.
ஓம் ஓம் கணநாதா ஓம் குருநாதா கணநாதா.
கஜமுகனே கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
கணநாதா அருள் செய்வாய் குணநிதியே.
மதுரவா கருள்வாய் போற்றி.
ஆமா
மதுரவா கருள்வாய் போற்றி.
ஆமா ஆமா.
மரகதே குன்றே போற்றி.
ஆமா.
பதுமத்தில் அமர்ந்தாய் போற்றி. பரபிரம்ம சரூபி போற்றி.
ஆமா.
குருகுலமாய் விளங்கும் குணக்கடலாலே போற்றி.
ஆமா. ஆமா.
சதுர்முகன் தேவி நானே சரஸ்வதி உன் பாதம் போற்றி.
அம்மா.
பேரன்பு கொண்டே
ஆமா.
ஆன்மீக அன்பர்களுக்கு
ஆ.
எங்களுடைய ஆலயத்தினுடைய சார்பாக
ஆமா.
நன்றி தெரிவித்துக் கொண்டு அமாவாசையினுடைய வழிபாடை சீரும் சிறப்புமாக
ஆமா.
நடத்தி கொண்டு இருக்கும் 7 அறங்காவலர் குழு தலைவர் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு அம்மனுடைய வழிபாடை தொடங்குகிறோம்.
ஆ. ஆமா. ஆ.
சீர்வளரும் மலையனூர் வந்து 56 தேசமெல்லாம் தான் இருந்தா.
தாயே.
சீர்வளரும் மலையனூர் வந்து 56 அம்மா தேசமெல்லாம் தான் இறந்த.
ஆமா ஆமா ஆமா.
திரளான செல்வமும் ஐந்தரு விஜயமும் சேர்ந்து வடிவார்கள்.
ஆமா.
தர்மதுரங்கதி வீரன் வீரபத்திரன் சதுரானிலப்பனோ சகல விஜயம் பெற்ற உன் மகன் பாவாடராயனோ தடிதி பரிவாரமுடனே.
ஆமா. ஆமா. ஆமாங்க
அருவலர் பூதரகனே நாதரப்பட சுழவே அன்பாய் கொழுவிருப்பால்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஆயி சுந்தரி விமிலி அம்பிகள் அங்காரி அங்கையர் உன்கபாலி.
ஆமா.
பொருது மரியார் வினை தன் பிரி வரந்தோடிட ஸ்ரீபதி அருளங்காலியே.
ஆ. தாயே.
பூங்காவினில் உரை ஓங்கார சக்தி நீ மேல்மலையனூர் என் பூங்காவன தாயே.
ஆ. அம்மா. ஆ. அம்மா அம்மா.
அந்தரத்து உச்சியிலே அமர்ந்தாடும் அங்காளம்மா.
அம்மா. அந்த உச்சியிலே அமர்ந்தாடும் அங்காளம்மா.
அந்தரத்து உச்சியிலே அமர்ந்தாடும் அங்காளம்மா.
அந்த உச்சியிலே அமர்ந்தாடும் அங்காளம்மா.
அந்த அரத்து உச்சியிலே அமர்ந்தாடும் அங்காளம்மா.
அந்தரத்து உச்சியிலே அமர்ந்தாடும் அங்காளம்மா.
விந்தையா பூவுலகில் விளையாடும் அங்காளம்மா.
விந்தையா பூ உலகில் விளையாடும் அங்காளம்மா.
விந்தையா பூவுலகில் விளையாடும்.